இந்த பாஜக எப்படி ஆட்சியில் அமர்ந்திருந்தது என்பதை வெட்ட வெளிச்சமாக காங்கிரசினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பட்டியல் போட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தேர்தலை திருடி பாஜகவும் மோடி சர்க்காரும் இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. தேர்தலை எப்படி திருட முடியும் என்கிற கேள்வி வருகிறது. எண்ணிக்கை மொத்த வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்குமான இடைப்பட்ட வித்தியாசம் கிட்டத்தட்ட 4,65,00,000 வாக்குகள் அதீதமாக இருக்கிறது. 79 தொகுதிகளில் வாக்காளருடைய போலி வாக்காளர்களால் இந்த தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. எப்படி இது சாத்தியப்படுகிறது? ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் 93% வாக்கு எப்படி பாஜகவிற்கு விழுகிறது என்ற அந்த ஆணையம், மக்களுக்கான தேர்தல் விழிப்புணர்வு ஆணையம், மிகச்சிறந்த சமூக ஆர்வலர்கள் யோகேந்திரா யாதவ் போன்றவர்கள் களத்தில் இறங்கி அதை கண்டுபிடித்த போது ஒட்டுமொத்தமாக 1,10,000 போலி வாக்காளர்களை இந்த பாஜக கொண்டு வந்து திணித்திருக்கிறது. இன்னும் குறிப்பாக பீகார் உள்ளிட்ட தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வரப்போகக்கூடிய தேர்தல்களில் நாம் அச்சம் கொள்ளக்கூடியது என்னவென்றால், இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்து திணித்திருக்கிற இந்த போலி தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலை பார்க்கிற போது ஒரே ஒரு முகவரியில் 86 பேர் இருக்கிறார். இந்த 86 பேர் எங்கிருந்து வருகிறார்கள் என்று போய் பார்த்தால் ஒருவர் கூட அந்த இடத்தில் இல்லை, அப்படிப்பட்ட வீடே இல்லை என்கிற நிலைதான் வந்திருக்கிறது. எப்படி வாக்களிக்க முடியும் என்று போய் பார்த்தால் எல்லாம் போலி வாக்காளர்கள், இறக்கப்பட்டவர்கள், களமிறக்கப்பட்டவர்கள். இந்த பாசிச பாஜக தன்னுடைய நாற்காலிக்காக ஜனநாயகத்தை படுகொலை செய்து இந்த ஆட்சியை அழிப்பதற்கு, இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயக வழியில் போராட உங்களை அழைக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நடைமுறைகள் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிற போது இந்த பாஜக எப்படி ஆட்சியில் அமர்ந்திருந்தது என்பதை வெட்ட வெளிச்சமாக காங்கிரசினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பட்டியல் போட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தேர்தலை திருடி பாஜகவும் மோடி சர்க்காரும் இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. தேர்தலை எப்படி திருட முடியும் என்கிற கேள்வி வருகிறது. நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். தேர்தல் ஆணையம் தன்னுடைய வாக்கு எண்ணிக்கை, நாடாளுமன்றத்தினுடைய வாக்கு எண்ணிக்கையை அறிவித்தது. வாக்கு எண்ணிக்கையினுடைய முடிவை அறிவிக்கிறது. எண்ணிக்கை மொத்த வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்குமான இடைப்பட்ட வித்தியாசம் கிட்டத்தட்ட 4,65,00,000 வாக்குகள் அதீதமாக இருக்கிறது. எப்படி இது இருக்க முடியும்? எண்ணப்படுகிற வாக்குகள் வாக்களித்த வாக்கோடு சரிசமமாக இருந்தால்தானே இது உண்மையான தேர்தலாக இருக்க முடியும். ஆனால் மொத்த வாக்கு எண்ணிக்கையும் எண்ணப்பட்ட வாக்கு எண்ணிக்கைக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் என்பது 4,65,00,000 வாக்குகள். இந்த 4,65,00,000 வாக்குகளை எண்ணுகிற போது 79 தொகுதிகளில் வாக்காளருடைய போலி வாக்காளர்களால் இந்த தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. ஒன்று, இது எப்படி தெரியும் என்கிற இந்த புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் என்கிற ஒரு ஆணையம் களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட ஓராண்டு வெட்ட வெளிச்சமாக போராடி இந்த தரவுகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காங்கிரஸ் ஆளுகிற பெங்களூரினுடைய சென்ட்ரல் தொகுதி, மத்திய தொகுதியில் 7 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட அந்த 7 சட்டமன்ற தொகுதிகளில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை பெறுகிறது. ஆனால் மகதேவ்புரா என்கிற ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் காங்கிரஸை விட பாஜக 1.14 லட்சம் வாக்குகளை அதிகம் பெறுகிறது. எப்படி இது சாத்தியம்? எப்படி இது சாத்தியப்படுகிறது? ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் 93% வாக்கு எப்படி பாஜகவிற்கு விழுகிறது என்ற அந்த ஆணையம், மக்களுக்கான தேர்தல் விழிப்புணர்வு ஆணையம், மிகச்சிறந்த சமூக ஆர்வலர்கள் யோகேந்திரா யாதவ் போன்றவர்கள் களத்தில் இறங்கி அதை கண்டுபிடித்த போது ஒட்டுமொத்தமாக 1,10,000 போலி வாக்காளர்களை இந்த பாஜக கொண்டு வந்து திணித்திருக்கிறது. பாஜக திணித்திருக்கிறது. 1 லட்சம் வாக்காளர்கள் என்று சொன்னால் ஏறக்குறைய அந்த வாக்கு வித்தியாசம் என்பது 33,000 வெற்றி பெற்றிருக்கிறது அந்த தொகுதியில் பாஜக. ஆனால் 1,14,000 போலி வாக்காளர்களை கொண்டு வந்தது அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இதற்கான தரவுகளை தேர்தல் ஆணையத்திடம் கேட்டபோது மின்னணு தரவுகளை தர முடியாது என்று சொல்லி இருக்கிறது. பிறகு எல்லாவற்றையும் மேனுவலாக எடுத்து அடுக்கி கிட்டத்தட்ட 6 மாத காலம் உழைத்து இந்த உண்மையை மக்களுக்கு சொல்லி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிறுவனங்கள் நாம் களத்தில் கொள்ள வேண்டியது ஒன்றுதான். நீங்கள் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை இப்போது வரப்போகிற சட்டமன்ற தேர்தல், இன்னும் குறிப்பாக பீகார் உள்ளிட்ட தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வரப்போகக்கூடிய தேர்தல்களில் நாம் அச்சம் கொள்ளக்கூடியது என்னவென்றால், இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்து திணித்திருக்கிற இந்த போலி தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலை பார்க்கிற போது ஒரே ஒரு முகவரியில் 86 பேர் இருக்கிறார்கள். ஒரே ஒரு முகவரியில் 86 பேர். இந்த 86 பேர் எங்கிருந்து வருகிறார்கள் என்று போய் பார்த்தால் ஒருவர் கூட அந்த இடத்தில் இல்லை, அப்படிப்பட்ட வீடே இல்லை என்கிற நிலைதான் வந்திருக்கிறது. இந்த வாக்காளர்கள், ஆனால் இல்லாத வாக்காளர்கள் இல்லாத வீட்டிலிருந்து 80 பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். எப்படி வாக்களிக்க முடியும் என்று போய் பார்த்தால் எல்லாம் போலி வாக்காளர்கள், இறக்கப்பட்டவர்கள், களமிறக்கப்பட்டவர்கள், ஜனநாயகத்தை படுகொலை செய்வதற்காக வியாபார தந்திரத்தின் மூலம் விலைக்கு வாங்கப்பட்ட வாக்காளர்களை கொண்டு வந்து திணித்து தேர்தல் மரபையே மாற்றி இருக்கிறது. நான் சொன்னேனே, தேர்தலில் முடிவுகள், தேர்தல் வாக்கு முடிவுற்ற நிலையில் அறிவிக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கைக்கும் எண்ணிக்கை முடிவற்ற பிறகு அறிவிக்கப்பட்ட ஒட்டுமொத்த வாக்கிற்கும் இடையே 4,65,00,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்கிறது. இந்த வாக்குகளின் வித்தியாசத்தில் 79 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி 79 தொகுதிகளில் உள்ளே போய் பார்த்தபோது அனைத்தும் போலி.
அனைத்தும் போலி வாக்காளர்கள். இந்த நிலையில்தான் இந்த பாஜக சொல்லுகிறது, நாங்கள் தேர்தல் ஆணையத்தை சுதந்திர ஜனநாயக மன்றமாக வைத்திருக்கிறோம் என்று. நாம் இதை கண்டிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தின் மூலம் தேர்தலில் வாக்குகளை திருடி இந்த இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற நாடாளுமன்றத்தை அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, ஜனநாயகத்தின் மாண்பை குலைக்கக்கூடியது. ஏன் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுவேன், இந்த பாசிச பாஜக தன்னுடைய நாற்காலிக்காக ஜனநாயகத்தை படுகொலை செய்து இந்த நாட்டில் ஜனநாயகத்தை வடிவமைப்பதற்காக உயிர் சிந்திய அனைத்து தலைவர்களையும் கொச்சைப்படுத்தி இந்த நாட்டில் ஆட்சியை அமைத்திருக்கிறது. இந்த ஆட்சியை அழிப்பதற்கு, இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஜனநாயக வழியில் போராட உங்களை அழைக்கிறது. ஆதரிப்பீர் திராவிட முன்னேற்றக் கழகம்.